அதெல்லாம் முடியாது, எனக்கு இப்பவே வேணும்.
அதான் தரேன்னு சொல்றேன்ல, ஏன்டா இப்படி அடம் பிடிக்கிற? நல்ல பையன்ல, சொல்றத கேளு. நான் உனக்கு அப்புறம் தரேன்.
அடடடடடடா, கொஞ்சம் நிறுத்தேண்டா, வாய மூடு. என்னாச்சு? அந்த டீச்சர் உத்தியோகம் கிடைச்ச மாதிரி தானே? என்ன ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அம்மா, முதல்ல கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வாமா.
ஆமா, அண்ணன் எங்க?
அந்த பானு கூப்பிட்டாருன்னு அவரை பார்க்க போயிருக்கான்.
என்ன, பானு வீட்டுக்கு போயிருக்காரா?
ஆ, அதுக்கே இப்படி பதட்டப்படுற?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பானுமூர்த்தி தம்பியோட பிரச்சனையாயிடுச்சு.
என்ன பிரச்சனைடா?
எனக்கு வந்து டீச்சர் வேலைய அவங்க ஆளுக்கு கொடுக்கணும்னு சண்டை போட்டாங்க.
போனா போகுது, விட்டு தள்ளு. அந்த பானுவும் அவன் தம்பியும் நல்லவங்களே இல்ல.
அவங்க அண்ணனை எதுக்கு பார்க்கணும் நாங்க? மாமா, எனக்கு என்னமோ பயமா இருக்கு.
இந்திராணி, நீ எதுக்கும் பயப்படாத. ஏதாவது பேச கூப்பிட்டு அனுப்பிச்சிருப்பான்.
அந்த கலகக்கார கும்பலோட பேசுறதுக்கு என்னடா இருக்கு? சரி சரி, இருட்டுனதுக்கு அப்புறம் வந்திருக்கீங்க, சாப்பிட்டீங்களோ என்னமோ. வாங்க.
அம்மா, பாயசம் வேணும்.
பாயசம் எதுக்குடா?
உனக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா இனிப்பு செய்யணும்ல, அதான் பாயசம் பண்ணேன். ஒரு மணி நேரமா அடம் பிடிக்கிறான், பாயசம் வேணுமா.
சரி வா.
இந்திராணி, அம்மா இந்திராணி, வாமா, வா வா வாமா.
என்னண்ணா?
நீ உடனே கிளம்பி சென்னைக்கு போகணும்.
எதுக்கு?
பின்ன என்ன, அவனுக்கு மட்டும்தான் பிரஸ்டீஜா? எனக்கும் இருக்குல்ல. இந்த சுத்து வட்டாரத்துல இந்த பிச்சுமணி யாருன்னு கேட்டா எல்லாருமே சொல்லுவாங்கல்ல.
ஐயோ, எதுக்கு இதெல்லாம்?
நான் ஒத்துக்க மாட்டேன். அந்த டீச்சர் வேலைய அந்த பானுமூர்த்தி ஆளுங்களுக்கு தான் கொடுக்கணுமா? நான் ஒத்துக்க மாட்டேன்னு. அவன் முடியாதுன்ட்டான். அவன் அவன் என் சட்டை மேல கைய வச்சுட்டான். நான் அவன் கழுத்தை பிடிச்சிட்டேன்.
எதுக்கு நான் இந்த சண்டையெல்லாம்?
நீ சும்மாருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. அவன் பானுமூர்த்தியா இருந்தா நான் சக்கரத்தை சுத்துற விஷ்ணுமூர்த்தி. தொடையில அடிச்சு சவால் விட்டேன். நாளைக்கு இதே நேரம் என் தங்கச்சி சென்னையில வேலை செய்வான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நீ கிளம்புமா. ஆ டேய் மோகன், நான் தான் பிச்சைமணி பேசுறேன். என் தங்கச்சி உன் கம்பெனில தான் வேலை செய்யறா. ஆ, நீ கொடுக்கற. ஆ என்ன? ஆ அதெல்லாம் சரிதான். உன் அட்ரஸ் தான் என்கிட்ட இருக்குல்ல. ஆ அதை கொடுத்து அனுப்புறேன். ஆமா இந்திராணி, நீ கிளம்புமா. நீ உடனே இங்க இருந்து கிளம்பி வேலையில சேரணும். ஆ
என்னடா சொல்ற? பொறுமையா இரு, அவளும் கொஞ்சம் யோசிக்கட்டுமே.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு?
மாமா, யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க ஏன் உணர்ச்சி வசப்படுறீங்க?
அண்ணா, நீ பாத்திரத்துல இருக்க. இப்போ இப்போ முடிவு எடுக்கிறது அவ்வளவா நல்லா இருக்காதுண்ணா.
மாமா, கொஞ்சம் யோசிச்சு பண்ணா.
ம், நான் யார் பேச்சையும் கேட்க மாட்டேன். என் பேச்சை கேட்காம போனா விடியும் போது என் பணத்தை மட்டும்தான் பாப்பீங்க.
அண்ணா, என்ன பேச்சுண்ணா இது? ஆ, ப்ளீஸ், நான் போற விடு.
ஆமா இந்திராணி, நீ ஒத்துக்கிட்டியா? நீ என் தங்கமாச்சே, நீ ஒத்துக்குவேன்னு எனக்கு தெரியும், எனக்கு தெரியுமா. அப்புறம் நீ போய் துணியெல்லாம் எடுத்துட்டு வா போ. நீ எதுக்கும் பயப்படாதம்மா. நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? மோகனோட கம்பெனியில வேலை. இந்தா இந்த விசிட்டிங் கார்டை வச்சுக்கோ வச்சுக்கோ. என்னாச்சு, சீக்கிரம் வா வா, கொடு பேக்கை கொடு.
உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி கண்ணார பார்க்கலான்னு இருந்தேன்.
ஆ அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும், நீ சும்மாரு. முதல்ல அந்த பேக்கை கொடு, நீ வாங்கிக்கோமா போ.
ஜாக்கிரதப்பா.
ஆ போயிட்டு வாங்க போங்க.
அம்மாடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
ஆ
பாய் அத்தை, பாய்.
போயிட்டு வரேம்மா.
ஆ ஆ வாங்க. ஆ ஆ டாட்டா. ஆ பார்த்து ஆ பார்த்து போயிட்டு வாமா. ஆ போயிட்டு ஃபோன் பண்ணு. ஆ பாய். அப்பாடா. ஆ சரி, நீங்கள் போய் வேலையை பாருங்க போங்க.
Excuse me sir, A B C guest house.
நீங்கள் ராமு, அவங்க இந்திராணி, கரெக்ட்?
ஆமாம் சார்.
ஆமாங்க, பிச்சைமணி அனுப்புனாரு.
வாங்க வாங்க, உங்களுக்காக ஐநூற்றொன்று ரூம் புக் பண்ணியிருக்கு, வாங்க.
ஆ,
சொல்ற.
அண்ணா, அவங்க ஏபிசி கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்காங்க. ரூம் நம்பர் ஐநூத்தி ஒண்ணுல அவங்க தங்கியிருக்காங்கண்ணா.
எனக்கு ஃபைவ் not டூவை புக் பண்ணு.
டேய், போய் ஐநூத்தி ரெண்டை புக் பண்றா.
வாங்க சார். இதுதான் ஹால், அது பெட்ரூம், அது இன்னொரு பெட்ரூம், இது கிச்சன்.
எங்களுக்கு கிச்சன்ல வேலை இல்லைங்க.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா? ஏன் சார் யோசிக்கிறீங்க? உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
நீங்க வெளியே போனாலே போதும்.
ஏய் வாடா. வரேன் சார், பாய் சார். வணக்கண்ணா.
ஆ வணக்கம். நான் சொன்ன காரியம் என்னாச்சு?
ஓ, நீங்கள் சொன்ன மாதிரியே எல்லாம் பண்ணிட்டேண்ணா. காலையில்
டேய் போய் அந்த ஆளை கூட்டு வா. ரூம் நம்பர் அதானே?
நீங்கள் சொன்ன ரூம் தானா?
ஆ.
அண்ணா இங்க உட்காருங்க.
ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கா எதுக்குங்க இவ்வளவு ஏற்பாடு?
நல்ல காத்து, அழகான பெட், இதுவே நமக்கு முதல் இரவா இருந்தா?
ஆ, ஆசை பாரு. அன்னைக்கு நீ கனவுல பண்ண குறும்புக்கே நான் பயந்து போயிட்டேன். கிட்ட வராத.
மாமா, அது சரி, உங்க அண்ணன் எதுக்கு இந்த கெஸ்ட் ஹவுஸை புக் பண்ணாரு? ம், பேசு.
ம், ஹலோ அண்ணா.
ஆமாமா, நான் தான் பேசுறேன். சரி, நல்லபடியா போய் சேர்ந்துட்டீங்களா?
வந்துட்டோண்ணா.
மோகனை போய் பாருங்க.
சரிண்ணா.
அப்புறம் ஏபிசி கெஸ்ட் ஹவுஸ்ல தானே இருக்கீங்க? ஏன்னா அது அவன் ஆபீஸுக்கு பக்கத்துல இருக்கு.
சரிண்ணா, ஓகே.
ஜாக்கிரதமா வச்சிடுறேன்.
ஆபீஸ் பக்கத்துல இருக்குன்னு தான் இங்க தங்க சொன்னாரு. எப்படி இருக்கு என் அண்ணனோட பிளானிங்?
ஆமாமா, கரெக்டு தான், நல்லா பிளான் பண்றாரு.
சரி, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வா, போலாம்.
குளிக்கிறதா? அதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய வேலை இருக்கு. சரி, நீ ரெஸ்ட் எடு.
ம் ம்.
டேய் டிவி ஆன் பண்ணுங்கடா. அடங்க கீழே இருக்கு பாரு.
கிரிகாரு, அங்க இருந்து சினிமா பாக்குறதுக்கு அங்க வந்தீங்க.
ம், வாய மூடு.
ம், புத்திய பாரு, வயசுக்கு தகுந்த புத்தி இல்ல. பெரிய காம வந்தவனா இருப்பான் போல இருக்கு.
ம்
நீங்க பாருங்க. ம் ம் ஐயோ,
என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை, நீ முதல்ல குளிச்சுட்டு வா.
நீ போய் குளி, எனக்கு டயர்டா இருக்கு.
அவ்வளோ டைம்லாம் இல்லை, நீ முதல்ல போய் ரெடி ஆகு. லேடிஸ் ஃபர்ஸ்ட் இல்லை.
அப்பா பாப்பா, என்ன பிடிவாதம்? என்னைக்காவது என் பேச்ச கேக்குறியா?
நீங்க பாருங்க,
சிந்தா தா சித்தா சித்தா சின். ஹேய், நீ சீக்கிரம் வரியா? அப்படி இல்லைன்னா என்ன உள்ள வர சொல்றியா?
டேய், ஏன்டா அங்க கேமரா வைக்கல?
இனிமே வைக்கலாம். ரசிக சக்கரவர்த்தி, உங்க புண்ணியத்துல நாங்க எல்லாரும் இந்த இன்பத்தை கண்டு ரசிக்கலாம்.
டேய்
இல்ல இல்ல, நீங்களே பாருங்க.
பாய்
சார்.
ஒரு தேங்காய் பாட்டில் வாங்கிட்டு வா.
சரிங்க சார்.
ஐயா, என்ன எதுக்காக இங்க கூட்டம் அனுப்பிச்சீங்க? உங்களோட பிளான் என்னன்னு எனக்கு சொல்லலையே.
டேய் லூசு, அது என் லவர், நான் அவ லவர்.
அவனோட லவர் மாதிரியே தெரியுதே.
இல்ல இல்ல, அவ என் லவர் தான்.
சரி, இப்ப நான் என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
அட நல்லா கேள்வி கேட்டே நீ. அவனை சாவடிச்சு சொன்னா உன்னை சாவடிச்சு. பயப்படாத, உன்ன ஒண்ணும் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது நீ தானே.
என்னது, அந்த பொண்ணை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
டேய், அவன் என்னடா பண்ண போறான்?
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ண போறீங்களோ அதை அவன் இப்பவே பண்ண போறான். நல்ல அனுபவத்தோட ஒரு பொண்ணு உங்களுக்கு கிடைக்க போகுது.
ஏய்
ஆ ஆ
டேய், என் நெஞ்ச வெடிச்சிரும் போல இருக்குடா.
இப்ப என்ன நடந்து போச்சு அங்க? இன்னும் ஆரம்பிக்கவே இல்ல. மாத்திரை போட்டுக்கிறீங்களா? என்கிட்ட இருக்கு.
மாமா விடு.
ஹே ஏய் ஏய், என்ன இது?
உன்ன
போதும், நிறுத்து, நிறுத்துன்றல்ல. ஏய் வேண்டாம். ஏய்,
ஆஹா, நம்ம எல்லாருக்கும் ஓசியில ஒரு விருந்து கிடைக்க போகுது. சூப்பர்.
டேய், கண்ணை மூடிக்கிங்கடா.
எப்படிங்க மூட முடியும்? எல்லாரும் மனசுலயும் இளம ஊஞ்சல் ஆடிட்டு தானே இருக்கு. எல்லாரும் பார்க்கட்டும். பாருங்கப்பா, பாருங்க,
யோ உன்ன.
அங்க பாருங்க.
மாமா, அட்ரஸ் எடுத்துக்கிட்டியா?
ஆ ஆ எடுத்துட்டேன்.
நல்ல வேலை. யார்கிட்டயாவது கேட்டு பாரு.
ஆ எக்ஸ்கியூஸ் மீ, இந்த அட்ரஸ்க்கு எப்படி?
இந்த அட்ரஸா?
ஆமாங்க
இந்த அட்ரஸே தானா?
ஆமாங்க, அதே அட்ரஸ் தான்.
இந்த அட்ரஸ் தானே?
ஒழுங்கா பார்த்து சொல்லுங்க.
சொல்கிறேன் ஐயா,
சொல்லுங்க.
Sir
அட
சொல்கிறேன் ஐயா,
sir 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 sir
சொல்லுங்கய்யா.
சொல்கிறேன் ஐயா.
sir please sir, நான் இன்டர்வியூக்கு போகணும் சார், ப்ளீஸ்.
உங்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்காக தான் சொல்லுவேன்.
ஓகே சார், சொல்லுங்க. சரி சொல்லுங்க சார்.
இங்கேருந்து அப்படியே நேராக போனீங்கன்னா ரைட்டில் ஒரு கோயில் வரும்.
ஆ ஆ
அப்படியே ரைட்டில் திரும்பி போனீங்கன்னா இந்த அட்ரஸ் வந்துடும்.
ஆ ஓகே, தேங்க்யூங்க.
உங்களுக்காக தாங்க சொன்னேன், உங்களுக்காக தாங்க சொன்னேன், உங்களுக்காக தான்.
அந்த அட்ரஸ் தரீங்களா? கொடுங்க.
ஒரு அட்ரஸ் சொல்றதுக்கு இவ்வளோ பில்டப்பா?
யோ போயா, அப்புறம் ஏன் என்கிட்ட வந்து கேட்டேன்?
ஏ சிப்போயா.
மாமா, டைம் என்னாச்சு?
ஆ நைன் தேர்ட்டி ஆச்சு.
நைன் தேர்ட்டியா? இன்னைக்கு ராகுகாலம் எத்தனை மணிக்கு?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ஜனவரி எட்டு, மத்தியானத்துக்கு மேலே தான் ராகு காலம்.
ஆ ஆ ம் ஆ
உக்காரு, சீக்கிரம் போலாம்.
ஹலோ, நான் கூட கிளம்பிட்டோம், நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணுங்க. யோ, நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன்.
ஐயா,
அது நடக்குமா இல்லையான்னு பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லு.
அதுக்கு நான் பாத்திரலாம். ஐயா, உங்க பேராசியை வச்சு பார்க்கும்போது உங்க நட்சத்திரத்துக்கு
ஏய் சுத்தாம ஒழுங்கா மேட்ருக்கோ.
எனக்கு எல்லாம் தெரியும். உன் வாயை மூடு, இல்லைன்னா சாபம் விட்டுருவேன். ஐயா, இந்த சுப முகூர்த்த வேலையில நீங்க எந்த வேலையை ஆரம்பிச்சாலும் சரி, அது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆ, அது சரி, நீங்க என்ன வேலை பார்க்க போறீங்க?
கொலை பண்றதுக்கு.
ஆமா, கொலையா?
இந்திராணி, வண்டியில இருந்து இறங்கு.
மாமா
வண்டியில இருந்து இறங்கு.
மாமா.
ம்.
அண்ணா, ஃபோனில் கிரி அண்ணா.
சொல்றா கிரி.
அண்ணா, அந்த ராமு நம்ம ஆளுங்களை அடிச்சு போட்டு போயிட்டானா?
டேய், வேஷ்டிய மடிச்சு கட்டினவன்லாம் வீரம் கிடையாது, மீசைய முறுக்கிறவன்லாம் ஆம்பளை கிடையாது. அவனை நீ குறைச்சி எடை போட்டு நினைக்கிற. நான் சொல்றத கேளு.